அம்மாவை பிடித்தவங்க கட்டாயம் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு தாயின் கஷ்டம் இந்த பாட்டுல புரியும். ஒரு தாய் நம்மளை கஷ்டப்பட்டு 10 மாதம் சுமந்து கஷ்டப்பட்டு நம்மளை பெற்று நம்மளை வளர்த்து நம்மளை ஆளாக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு படிக்க வச்சு எல்லாம் செஞ்சு முடிச்சு நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் நல்லது கெட்டது நம்ம கூட இருந்து பார்த்து கடைசியில் அவங்க வேற குழந்தைகளை பார்த்து கடைசியில் அவங்க இறக்குற வரைக்கும் இந்த பாட்டுல உங்களுக்கு புரியும்.
அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா. தாய நினைச்ச புள்ள தோல்விகள் கண்டதில்ல. தாய நினைச்சி தாலாட்டு கிடைக்கும் உனக்கு பாராட்டு. அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா. 10 மாதம் வயிற்றில 2 மாதம் மடியில தூக்கங்கட்டு வளர்த்தவ, திருநீரு போல உன்னை நெத்தியில வச்சுக்கிட்டு கண்ணாடி போல் பார்த்தவ, முட்டி போட்டு நடக்கையில் முட்டிலிருந்து போகும் என்று புடவையே விரிச்சவ, குளிக்கிற நேரத்தில குழந்தையின் சத்தம் கேட்டாரோடி வந்து பால் கொடுத்தவ, பெத்த பிள்ளைய கரை சேர்க்க தோளில தூக்கி நடப்பா. புருஷங்கூட இல்லாட்டி பிள்ளையின் காலில் கிடப்பா. தாய நினைச்சி தாளாட்டு கிடைக்கும் உனக்கு பாராட்டு. அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா. தாய நினைச்ச புள்ள தோல்விகள் கண்டதில்ல. தாய நினைச்சி தாளாட்டு கிடைக்கும் உனக்கு பாராட்டு. அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா. பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு அடித்தளம் போட்டு விட்டு பத்தவங்க கடமை முடியுது. ஊரெல்லாம் அலைஞ்சி பொண்ணு ஒண்ணு பார்த்து வச்சு கல்யாணத்தை முடிக்கிறா. வேறே குழந்தைய தோளு மேல தூக்கி வச்சு பாட்டி பட்டம் வாங்குற. வயசான காலத்தில உடல்நல குறைவினால் வீட்டுக்குள்ள முடங்குறா. சாகுற வரைக்கும் தாயோடு கூட இருக்கணும் புள்ள. தாய பத்தி வீரவேலி பாட்டுல எடுத்து சொல்ல. தாய நினைச்சி தாலாட்டு கிடக்கும் உனக்கு பாராட்டு. அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா. தாய நினைச்ச புள்ள தோல்விகள் கண்டதில்ல. தாய நினைச்சி தாலாட்டு கிடைக்கும் உனக்கு பாராட்டு. அம்மாடா பெத்த அம்மாடா, உயிருள்ளவர உன்னை நினைப்பாடா.